ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் ஒரு வித்தியாசமான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடைசியில் இந்த ஸ்வீட்டோட பேர் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கங்க. அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகரை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுடுதண்ணி வந்து நல்லா இது பண்ணி உள்ளே ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு எப்படி நம்ம பிணைவோமோ அந்த பக்குவத்துக்கு வந்து நம்ம பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் கழித்து தொட்டு பாருங்கள், நல்லா வந்து மாவு நல்லா ஊறி இருக்குது. இந்த டைமில் வந்து நீங்கள் இன்னும் நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு டைம் பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பால் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அந்த மாதிரி வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. ஆனால் ரொம்ப மெல்லுசாக திரட்டணும். அது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மாவை கொஞ்சம் தூவி விட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மேலே ஒவ்வொரு மாவுகளாக சேர்த்து அந்த மாதிரி திரட்டிட்டு நெய்யும் பவுட்ரும் சேர்த்து எல்லா மாவுங்களுக்கும் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய பால் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கடைசியில் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நல்லா கெட்டியாக வந்து சுருட்டிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு நைஃப் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பீஸும் நல்லா வந்து ஒரே இதில் இருக்கணும். அதனால இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா வந்து இந்த அளவுக்கு திரட்டிக்கங்க, போதும். ரொம்ப பெருசாலாம் திரட்ட வேண்டாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு தான் இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம பொரிக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். எண்ணெயில் பொரிக்கிறதுனால கண்டிப்பாக மொறு மொறுன்னு வரும். பட் நீங்கள் அந்த மாவு பிணையிறதுல பக்குவமாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க, போதும். அவ்வளோதான், ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட் பேர் என்னென்னா வந்து சுருள் பூரின்னு சொல்லுவாங்க, கேரளா ஸ்டைல். இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.